அனைவருக்கும் வணக்கம். உங்கள் MK Devar G பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உலகத்தில் எத்தனையோ தினம் கொண்டாடுறாங்க. தலைவர்கள் தினம், மேயர் தினம், காதலர் தினம், இன்னும் இந்த மாதிரி எத்தனையோ தினம் கொண்டாடுறாங்க. ஒரு முக்கியமானதுக்கு தினம் கொண்டாடலை. இது நம்ம நாட்டை சேர்ந்தவர் இல்லை, ஜெர்மனிய தலைவர் பிஸ்மார்க் என்பவர் ஓய்வூதியம் முறையை அவர்தான் முதன் முதலில் வகுத்தவர். யார்? பிஸ்மார்க், ஜெர்மானிய தலைவர் அவர். இந்த கவர்மெண்ட் ஊழியர்ஸ் இருக்காங்களா, ரிட்டையர்ட் ஆனால் பணம் வருதுல, அது இந்த மாதிரி கண்டுபிடிச்சி அவர் தான் முதல்ல உலகத்துக்கு வகுத்தவர், வழி வகுத்தவர். அவருக்கு ஒரு தினம் வைக்க வேணாமா? அவர் எந்த நாடாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நாட்டில் செய்யுமே. அவர் தான் வழி வகுத்தவர். அதை தான் நம்ம இந்திய அரசும் அதை நிலைநாட்டிக்கிருக்கு, அதை ஃபாலோ பண்ணிக்கிருக்காங்க. அவருக்கு ஒரு டே வச்சுட்டு போகிறது. இப்போ பென்னிக்குயிக்கு ஒரு இதை கட்டினார். அவர்லாம் நம்ம அவருக்கு சாமி கும்பிட்றோம், அவரை சாமியாக கும்பிட்றோம், பொங்க வைக்கிறோம், தெய்வமாக வணங்குறோம், அவரை பத்திரிகையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டான். அந்த மாதிரி இவரையும் நம்ம செய்வோமே. பிஸ்மார்க்கு, ஜெர்மனிய தலைவர் பிஸ்மார்க் என்பவர் அதை கண்டுபிடிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு டே வச்சுட்டு போகிறது. ஆமாம், இதனால் இவருக்கு நம்ம ஒரு டே அவசியம் வச்சே ஆகணும். நீங்கள் வைக்கிறீங்களோ வைக்கலையோ, நான் ஆரம்பித்து வைக்கிறேன். ஏன்னா அவர் தானே முக்கியம். நான் கவர்மெண்ட் வேலை கிடையாது, இருந்தாலும் அந்த முறையை கையாளணும்னு சொல்ல வரேன். நன்றி, வணக்கம்.